அடி பாவி, ஆ என்னென்ன மாதிரி சொல்கிறா பாருங்களேன் இந்த Sandra. ஆ எப்படிப்பட்ட ஒரு நடிப்பு அரக்கியா இவ இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வதி நீ தான் DRAMA பண்ணி அமிச்ச அப்படின்றத ஓப்பனாகவே எல்லாருக்கிட்டையும் வந்து Viyana வந்து விதைச்சிட்டா. ஸோ கர்மா கூடிய விரைவில் வேலை பார்த்துருச்சு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இன்னும் இவருக்கெல்லாம் மூத்தவன் ஒருத்தன் இருக்கான் வாட்டர்மெலன், அவன் வந்து இந்த ஸ்கேம்ரா என்னத்தை வந்து கிழிக்க போகிறானோ அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க, பிடிச்சிருந்தா கண்டிப்பாக போடுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஐயோ Sandra காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் எல்லாம் கொஞ்சம் கிடக்கு, ஸோ என்ன பண்ணலாம்னு சொல்லி Viyana வந்து கேட்குறாங்க. அப்போ நாங்கள் சமையலில் இருக்கோம்ல, நீ போய் பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை பேசிடுச்சு. உடனே அவளுக்கு கோவம் வந்துருச்சு வியானாக்கு, என்னது நீ போய் பண்ணு, இங்கே எல்லாருமே வந்து சமம் தான், நீங்கள் வந்து சமைக்கிறீங்க அப்படின்றதுனால இஷ்டத்துக்குலாம் ஆட முடியாது சரியா, அதனால் நீங்கள் தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க, எல்லாரும் வந்து பாத்திரம் நான் பாத்திரம் கழுவ மாட்டேன்னு சொல்லலை, எல்லாரும் சேர்ந்து தான் செய்யணும்னு சொல்கிறப்ப நீங்கள் அப்படி பேசுறீங்கன்னா நான் நார்மலாக தான் சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே பேனிக் அட்டாக்கே வரல. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் இங்கே வந்து செம ஃபன்னு. இவ்வளோ நேரம் பேசினப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேனிக் அட்டாக் வந்து இப்படி வெட்டு வாங்கி கீழே விழுந்தோம் Sandra. ஆனால் இப்போ சாண்ட்ராக்கு அது வரல. என்ன பண்ணுறது, Viyana பேசுகிறாள்ல, அவ சொல்கிறா என்கிட்ட எதுக்கு இப்படி வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நாராசமாக கேட்டு விட்டா. என்கிட்ட வராதிங்க, என் கேம்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ சும்மா வந்துக்கிட்டுலாம் கேட்கக்கூடாது சரியா, ஓவர் பெர்ஃபார்மன்ஸ்லாம் என்கிட்ட ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறான். உள்ளே போயிட்டு திவ்யா கிட்டையும் வினோத் கிட்டையும் ஒச்சி வாங்குறா. இவ DRAMA பண்ணுறா, இவெல்லாம் பெரிய ஈவிலு, ஆ இவ DRAMA பண்ணி எல்லாத்தையும் அமுச்சு விட்டுட்டு இருக்கா, சீரியலில் நடிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு நடித்து எல்லாத்தையும் வந்து கவர் பண்ணிட்டு இருக்கா. ஆ இவ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எல்லாத்தையும் அனுப்பி விட்டுருவாள். அப்புறம் ஐயோ அம்மா அப்படின்ற மாதிரி கத்துவாளாம் அப்படின்ற மாதிரி போட்டு Christopher மூஞ்சி அப்படின்ற மாதிரி நம்ம என்னென்ன சொல்கிறோமோ நடிப்பு அரக்கி எல்லாத்தையும் போடுறாங்க. திவ்யா சிரிக்கவும் முடியாமல் ஆமாங்கொட்டவும் முடியாமல் அவங்களுடைய நிலைமை நமக்கு புரியுது. ஏன்னா உள்ளே வந்து எல்லாம் எதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா விஜய் சேதுபதியுடைய மச்சான் பொண்டாட்டி Sandra சரியா, ஏதாவது நம்ம அவர்கிட்ட பேசிட்டோம்னா வினோத் கூட சொன்னார், அருமையாக சொன்னார், இங்கே பாரு எனக்கு சில விஷயங்கள்லாம் தெரியுது, அதெல்லாம் சொன்னால் நம்ம மேலே வந்து திருப்பி விட்ருவாங்க, அதனால் நான் வந்து மூடிட்டு என் வேலையை பார்த்துட்டு நான் வா டைட் லைன் போகிறேன்றதை வினோத் தெளிவாக சொல்லிட்டார். ஏன்னா அதுதான் உண்மை, நம்ம எதுக்கு வந்திருக்கோம், இந்த மூதேவி நடிக்கிறா நடிக்கலை அதெல்லாம் சொல்கிறதுக்குலாம் இங்கே வரல ஓகேவா. அவள் வெளியே போயிட்டா, கேம் முடிஞ்சிருச்சு, அவள் சொல்லுவா Viyana, அதுக்காக இவங்க வாயை கொடுக்க முடியுமா? ஆ இவங்களுக்கு பயம். ஏன்னா எனத்தையா சொல்லி Sandra கிட்ட திருப்பி வலிப்பு வந்துருச்சு இல்லை பேனிக் அட்டாக் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, யார் பொறுப்பு? ஒரு கண்டஸ்டண்ட்டாக எடுத்துட்டு வாங்கன்னா ஆ ஒரு சீக்கிரம் சாக போகிற ஒரு ஆயா வீட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்தால் எப்படி வந்து கேம் விளாட்றது அவங்ககிட்ட?
இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் கேட்குறீங்க, Viyana வந்து இதை மூஞ்சிக்கு நேரம் சொல்ல வேண்டியதானே, Christopher மூஞ்சி நடிக்கிறா அப்படி இப்படின்னு. ஏன் திருப்பி பேனிக் அட்டாக் வந்தால் கொலை கேஸில் Viyana தானே உள்ளே போனோம்? நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆனால் பார்வதியை வெளியே அமிச்சதை, DRAMA பண்ணதை எல்லாத்தையும் போட்டு போட்டு உரிக்கிறா. அதில் நம்ம ஓனக்கிளை வேறு நடுவில் வந்துக்கிட்டு, ஆ யார் சூனிய கிளை ஒன்று இருக்கே உள்ள திவ்யா, அது என்ன சொல்லுதுன்னா வினோத் கிட்ட சேர்ந்து புரணி பேசுது. அதாவது ஒரு மன்னிப்பு கூட கேட்க வரல பாரு அப்படின்ட்டு. அப்போ இவரும் சொல்கிறார், ஆமாம் விஜய் சேதுபதி சார் சொன்ன பிறகு கூட அவள் அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தா அப்படின்ட்டு. ஏன்னா இதை Sandra DRAMA பண்ணுறாங்கிறது அவ கனிஷ்டா. ப்ளஸ் நீங்கள் வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா வினோத் அவர்களே, திவ்யா அவர்களே புரிந்து கொள்வீர்கள் அவங்களுடைய DRAMA எப்படிப்பட்டதுன்னு. ஏன் மன்னிப்பு கேட்கல? இவன் என்ன சொல்கிறாங்க, கார்லேருந்து வெளியே வந்த வரைக்கும் சரி, தள்ளி விட்ட பிறகு வெளியே வரல கேம் ஓகே, தள்ளி கேம் முடிஞ்ச பிறகு வெளியே வந்தாங்க, அப்போ மன்னிப்பு கேட்க வரலையான்னு கேட்டால் மன்னிப்பு கேட்டாங்கல்ல மூதேவி, கண்ணுன்னு தெரியலையா திவ்யா? மன்னிப்பு கேட்காத கத்துறாளப்பா. கமருதீன் வந்து கேட்டானே கத்துறா, சரி அப்போ கூட விட்டுரு, அடுத்து கூட மன்னிச்சிரு சான்றாங்கிறப்ப திருப்பிக்கிறான் மூஞ்ச. கமருதீன் காலில் விழுறப்ப கூட திருப்பி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம், நல்லா வருது. ஆ இதுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா புருஷனை பொண்டாட்டியே உட்காந்து இன்டர்வியூ கொடுத்து ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க, நடிக்கல நடிக்கலன்னு. அதெல்லாம் ரீல் வந்து போய் பல நாள் ஆச்சுப்பா ராஜா. இனிமேல் நீங்கள் என்ன பண்ணாலும் அதெல்லாம் சொல்ல முடியாது. நடிக்கிறத நடிப்பு தான் சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் விமர்சனம் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது. சும்மா வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாது, நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் எல்லாரும் பேசிதான் ஆகணும். Viyana பேசுகிற மாதிரி இங்கே எல்லாரும் உரிமை இருக்குது பேசுறதுக்கு. அதுதான் வந்திருக்காங்க பிக் பாஸ் வீட்டுக்கு. சும்மா உட்காந்து அவில் பறி சாப்பிட்றதுக்கு வரல, சரியா? இன்னும் வந்து கேம் இருக்குது, ரெண்டு வாரம் எல்லாத்துக்கும் ரைட்ஸ் இருக்குது பேசுறதுக்கு. சும்மா உட்காந்து பேசக்கூடாது அப்படிலாம் சொல்ல முடியாது, சரியா? இதை நேரில் போய் பேசுனா அந்த மாதிரி பேனிக் அட்டாக் வந்துட்டு இருக்கா, Viyana வந்து போட்டு உடைக்கிறாங்க. ஆனால் புட்டு புட்டு வச்சுட்டாங்க, நீ இப்படிப்பட்ட ஒரு மூஞ்சி, நீ இப்படி தான் பண்ணுற, நீ இப்படி தான் கேம் ஆடுறன்ட்டு. Hats off Viyana.